ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் பார்வதியும் கமருதீன் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்கிறாங்க கம்ருதின் கிட்ட, இந்த வாரம் நாமினேஷனில் பத்து பேருமே வரணும்னு. அதுக்கு ஆமோதிக்கிற மாதிரி கம்ருதின் தலையாட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்கிறாங்க, எனக்கு சர்ப்ரைஸாகவும் இருக்குது, கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்குது, எங்கள் அம்மா வர போகிறாங்க, ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயத்தை நான் ஷேர் பண்ண போகிறேன், நிறைய வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், நிறைய விஷயத்தை அவங்களை அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்குன்றாரு. உனக்கு என்ன ஃபீல் இருக்குன்னு கேட்குறாரு. அது கம்ருதின் வந்து ஷாக்கில் தான் இருக்காரு. என்னடா உனக்கு எதுவும் எனக்கு ஒன்றும் பெருசாக சொல்ல தோணலை, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மழுக்க மழுப்புறாரு. அவர் ஏன் மழுப்புறதுக்கு காரணம் இருக்குது. அவர் நிறைய இடத்துல போயிட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா வினோத் எஃப்ஜே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பார்வதி என்னால் நம்ப முடியல, அவள் வந்து உண்மையாக தான் இருக்காளா இல்லை சும்மா நடிக்கிறாளா அந்த ஷோவுக்காகன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்வதி மேலே ஹோப்பே இல்லாமல் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அரோராட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கேம் தான் ஆடி இருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்வதி அம்மா வந்தால் கண்டிப்பாக வந்து பார்வதிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்வதி எப்படி அவர் ஃபேஸ் பண்ணுவார், ஸோ பார்வதி எப்படியெல்லாம் இதுக்கப்புறம் கேம் ஆட போகிறாங்க இந்த உண்மைலாம் தெரிஞ்ச அப்புறம், ஸோ இதை நினச்சி தான் ரொம்ப பயந்து போயிருக்காரு கம்ருதின். ஸோ என்ன முடிய போகுது, இன்னும் ஒரு த்ரீ வீக்ஸ் தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே டோட்டலாக சேஞ்ச் ஆனால் பார்வதி, அது கம்ருதின் தான் பெரிய வந்து ட்ராபேக்கை போய் மா முடியும்னு சொல்லிட்டு அவருக்குமே தெரியும். ஏன்னா இவ்வளோ நாள் அவர் ஃபேக்காக இருந்தாரான்ற மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி சொல்கிறாங்க, அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லையன்ற மாதிரி கம்ருதின் கேட்குறாரு. அப்போ ஏ நீ ஏன்டா இப்படி சொல்கிற, அப்படிலாம் இல்லை, ஒரு பொண்ணை வந்து ஈஸியாக எல்லாம் கை காமிச்சு சொல்லிவிடுவாங்க, ஒரு பையனை வந்து என்ன தான் தப்பு பண்ணாலுமே பெருசாக வந்து யாரும் நினைக்க மாட்டாங்க, எல்லாம் கடந்து போயிடுவாங்க. ஸோ அதுதான் யோசிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி கம்ருதின் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து பதில் சொல்கிறாங்க பார்வதி. ஆனால் அவங்க அம்மா வந்தோடனே கண்டிப்பாக ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கின்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாப்போம் என்ன நடக்குதுன்னு மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.